بسم الله الرحمن الرحيم.
நேற்று நாம அதான் ஒவ்வொரு நாளும் ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நேற்று நம்ம அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நம்ம சொல்றோமே, ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே அப்படிங்கிற விளக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிற போறோம். என்ன அப்படின்னா, நம்ம கலிமா சொல்லி ஈமான் கொண்டு தொழுகிறோம், ஓதுறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா யாராச்சும் ஒரு ஆள் நம்மள்ட்ட வந்து அல்லாஹ் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான்னு கேட்டா முடிஞ்சு, அதோட நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடும். அல்லாஹ் இப்போது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்டா அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்க நம்மளுக்கே தெரியாது. அதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய தப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன தப்பு அப்படின்னா, நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு காரணம் எல்லாம் அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம அந்த ஈமான் உறுதிமொழியில வந்து ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வின் நாட்டம் கொண்டு அவன் நாடியபடிதான் நடக்குது அப்படின்னு நம்ம அதை ஈமான் கொள்றோம். ஆனா ஒரு ஷர்ரிஹி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம செய்யற பாவங்கள் இல்லை. இப்ப வீட்டுல திடீர்னு நமக்கு பிரியமானவங்க யாராச்சும் என்ன செஞ்சிருவாங்க, மூத்தா போயிடுவாங்க. அதுலயும் நம்ம வந்து உறுதியா இருக்க மாட்டோம். என்ன செய்வோம், மூத்தா போயிட்டாங்க நம்ம அப்படியே மௌத்து விசாரிக்க போவோம். போயிட்டு என்ன எப்படி தெரியல, நைட்டு திடீர்னு நெஞ்சு வலின்னு சொன்னாங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோம். அப்புறம் பார்த்தா எந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்க? அவர் எதை சொன்னாலும் இவர் ஒன்று மாற்றி சொல்லுவார். அவர் வந்து இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போனோம், நீங்கள் அப்போலோ கொண்டு போயிருக்கலாம், ஆளை காப்பாற்றிருக்கலாம். இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்லக்கூடிய என்னை கொண்டு தான் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இவர் ஒரு மாற்றமாக ஒரு ஐடியா சொல்லுவார். அப்ப இதுலயும் அந்த சர்ரிஹிங்கிறத விளங்கி இருக்கிறது தவறு. அதே சமயம் இவருக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களா, வேற எவன் மேலேயாச்சும் பலியை போட்டுருவாரு. அதை வந்து என்னுடைய தப்பால தான் நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டாரு, இல்லை அல்லாவுடைய அப்படின்னு சொல்ல மாட்டார். நான் அப்பயே இவனை சொன்ன அங்க கூட்டிகிட்டு போங்கன்னு, இவன் தான் இங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னான், அதனால மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. மௌத்தே அந்த ஆள் தலையில போட்டுருவாங்க.
அப்ப என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை பத்தி விளங்குறதுல வந்து நிறைய தவறுகள் இருக்கு நம்மள்ட்ட. சரி, இப்படி சொல்லக்கூடிய இந்த சரிகி வந்து என்ன செய்வான் அப்படின்னா, அவன் ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டு இருப்பான், ஒரு பாவம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அந்த பாவத்திலேருந்து அவனுக்கு மீள இயலாது, விட்டுட்டு மாற இயலாது. இல்லைன்னா கூட பிறந்தா தன் குடும்பத்துல யாராச்சும் ஒரு பெரிய தப்பை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவனுக்கு அவங்கள சொல்லி மாத்த இயலாது, திருத்த இயலாது. இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நாட்டம், நம்ம என்னஜி செய்ய முடியும், நம்ம சொல்லி பார்த்தோம், இது பண்ணி பார்த்தோம், கேட்கல, அவன் அதைத்தான் அவன் தலையில எழுதியிருக்கான் போல, அதனால அப்படியே விட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதை வந்து இந்த மாதிரி ஒரு சந்தேகம் எனக்கும் ரொம்ப காலமா இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போய் கேட்பேன், அஜத்திட்ட கேட்பேன், அஜத் இந்த மாதிரி அல்லாஹ் தான் ஒரு செயலை செய்ய வைக்கிறான், அவன் தான் அவன் எழுதினப்படிதான் நடக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த பாவத்துக்கு அவன் தண்டனையும் கொடுப்பான்னு சொல்றீங்க, இது என்ன லாஜிக்கா தெரியலையே. அவன் தான் செய்ய வைக்கிறான் அந்த பாவத்தை, அப்போ அவன் செய்ய வச்சா அவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாது பாருங்களேன், இது எனக்கு லாஜிக்கா புரியலையே அப்படின்னா, இல்ல ஜி, அது நம்மளுடைய அறிவை கொண்டு என்ன செஞ்சுக்கிறானே, தவிர்த்துக்கிறானே, அப்ப எனக்கு அது சரியா படலை. ஏன் நான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, செஞ்சா பாவம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாவம் செஞ்சா உனக்கு நரக வேதனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாவத்தை செய்ய நாடியதும் அல்லாஹ் தான் சொல்லுவாங்க. அப்ப எப்படி இது? அப்ப இதுக்கு விளக்கம் வந்து எங்க நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, அதை கொண்டு ஞானம் அடைந்த மக்கள்கிட்ட தான் இதுக்கு விளக்கம் கிடைக்குது. உதாரணத்துக்கு இப்ப கரண்ட் வருதுல்ல, ஒயர் வழியா ரெண்டு ஒயர்ல தான் கரண்ட் வருது, சரியா? மெயின்ல எல்லா வீட்டுக்கும் எல்லா கடைக்கும் அதுல தான் போகுது. அதே கரண்ட் தான் நம்ம மதரசாக்குள்ள வருது. ஒரு லைட்டை போட்டா ப்ளூ கலர்ல லைட் எரியுது, இன்னொரு சுவிட்சையை போட்டா ஃபேனு சுத்துது, இன்னொரு சுவிட்சையை போட்டா ஏக்கோன்னு வருது, கூலிங் வருது, இன்னொரு சுவிட்சையை போட்டா தண்ணி சூடாகுது. வர்றது வந்து ஒரே கரண்ட் தான். ஆனா அது வெளிப்படும் தன்மை எங்க அது வித்தியாசப்படுது அப்படின்னா, செயல்முறை படுத்தும் இடத்தில். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பாவம் செய்யறவனுக்கு கூட துணையாக இல்ல, அவன் இருந்து தூண்டல. அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படிங்கிறத முதல்ல விளங்கிக்கிறங்க. அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னா, அவன் படைத்த எல்லா படைப்புகளோடும் இருக்கிறான். எல்லா படைப்புகளோடு இருந்து அவங்க அவங்களுக்குள்ள என்ன கேரக்டரோ அதை அவர்களிடத்தில் இருந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப இதுக்கு நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னா, இந்த உலகம் இயங்குறதுக்குள்ள எல்லா கரண்ட்டுமே யார் அப்படின்னா அல்லாஹ் தான். எல்லா சக்தியுமே அல்லாஹ் தான். ஆனா அந்த குவத் இப்படி வச்சுக்கிறீங்களா, பலம், அந்த சக்தி, அந்த உடல்ல அந்த குவாட் அது சொல்லுவாங்கல்ல, அந்த பலத்தை இருந்து கூவத்தாக நமக்கு அதை உடல் வலிமை தரக்கூடியது அல்லாஹ், அந்த கரண்ட். ஆனா அல்லாஹ்வை பயந்தவன் அதை எப்படி பயன்படுத்துறான் அப்படின்னா தொழுகை, வணக்கம், திக்ரு அப்படி பயன்படுத்துறான். ஆனா அல்லாஹ்வை பத்தி பயப்படாதவன் அல்லாஹ்வுடைய அந்த கூவத்தை எப்படி பயன்படுத்துறான்னா அல்லாஹ்வுக்கு எதிராக பயன்படுத்துறான். அப்ப இந்த கூவத்து என்பது நீ அந்த பாவம் செய்யற சக்திலாம் யாரு மூலமா கிடைக்குது அப்படின்னா அல்லாஹ்வின் மூலமா கிடைக்குது. ஆனா அந்த பாவ செயலுக்கு அல்லாஹ் காரணம் இல்லை. வல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலு, நீ செய்யக்கூடிய செயலுக்கு நீ தான் பொறுப்பு. அப்ப நான் பாவம் செய்யறேன், எனக்கு அந்த சக்தி அல்லாஹ் தர்றான் நினைச்சா புடுங்க கூடாதா? புடுங்க மாட்டான். ஏன்னா அவன் எதிர்பார்க்கிறான், இன்னைக்கு இல்லாட்டாலும் போது நாளைக்கு நீ திருந்துவ, நல்லபடியா நீ என்ன செய்வ, தொழுவ, உதவ எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். ஆனா இவன் என்ன செய்யறான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய சக்தியை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்க்கு ஆப்போசிட்டாக நடக்கிறான். எப்படி அப்படின்னா, ஒருத்தரை போய் தொழுவாங்கன்னு கூப்பிடுவோம், என்னங்க சும்மா சும்மா அல்லா அல்லான்னு சொல்லி, அதெல்லாம் இல்லைங்க போங்க அப்படின்னு சொல்லுவான். என்னடா அப்படி சொல்ற? நான் அதெல்லாம் நம்பலைங்க, அல்லாஹ்லாம் இல்லை, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு இது பண்றேன், எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, என்னைய பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, இதில் தொழுவ வாங்கங்கிறாங்க, மௌலிது வாங்க வாங்கங்கிறாங்க, அப்புறம் தராய் தொழுவ, இதெல்லாம் முடியாதுங்க என்னால. இப்படி நினைச்சுதான் நிறைய பேர் வெளியே இருக்காங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாம் அவங்க திறமையில என்னமோ அவன் வளர்ந்துட்ட மாதிரியும் அவன் என்னமோ செஞ்சிட்ட மாதிரியும். இது உதாரணம் எப்படி தெரியுமா இருக்கு, ஒருத்தனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க, சரியா? ஆஸ்பத்திரியில சேர்த்தா அவன் ரொம்ப அப்படியே கோமாக்கு போயிட்டான். ஐசியூல வச்சிருக்காங்க. தட்டி தட்டி பார்த்தா மூச்சு பேச்சே காணோம், கிள்ளி பார்த்தா ஒன்றும் உணர்ச்சி இல்லை. அப்புறம் திடீர்னு அவன் எந்திரிச்சு, ஏங்க நான் தான் செத்து போயிட்டேன்ல அப்படின்னு சொல்லி திருப்பி படுத்துட்டான்னு வச்சுக்கிறேங்க. நான் தான் செத்து போயிட்டேன்லன்னு சொன்னது யாரு? உசுறு இருக்குதா இல்லையான்னு யாரை பத்தி கவலைப்பட்டோமோ அவன் தான். அவனே எந்திரிச்சு செத்து போயிட்டேன்னு சொன்னனால சரி மௌத்தா போயிட்டான்னு தூக்கி அடைக்கிறோமா? அவன் உசுரோட இருக்காங்கிறதுக்கு அர்த்தமே எது அப்படின்னா நான் செத்து போயிட்டேன்னு சொன்னதுதான். அது வரைக்கும் நமக்கு தெரியல அவன் எப்படி இருக்கான்னு. நான் செத்து போயிட்டேன் மௌத்தா போயிட்டேன்னு சொன்ன அந்த வார்த்தை தான் ஏய் உன்ன உசுரோட தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த உலகத்துல ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுத்த கூவத்தை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் இல்லைன்னு சொல்றது. அப்ப அந்த இறை ஞானம் உள்ள ஒருத்தன் அவனை எப்படி பார்க்கறான் அப்படின்னா, ஏண்டா அல்லாஹ் கொடுத்த அந்த உடல் வலிமை, உடல் சக்தி, எல்லா வலிமைகளையும் வச்சுக்கிட்டு அல்லாஹ் இல்லைன்னு சொல்ற. அப்ப நீ அல்லாஹ் இல்லைன்னு சொல்றதுக்கு காரணமா இருக்கிறதே அல்லாஹ் தான். அதுக்கு உனக்கு பலமா இருக்கிறதே அல்லாஹ் தான். அதை பேச வச்சதே அல்லாஹ் தான். அதை உணராம நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு இறை நேசம் உள்ள ஒருத்தர் அந்த கண்ணோட்டத்தில் அவனை பார்க்கிறார். அப்ப ஒரு இறை நேசம் உள்ள ஒருத்தனே இவ்வளவு ஆழமா பார்க்கிறான் அப்படின்னா அல்லாஹ் எப்படி பார்ப்பான்?
அல்லாஹ் எவ்வளவு ஞானம் உள்ளவன். அப்ப தன்னை தன்னுடைய இதை பயன்படுத்தி கொண்டு கொடுத்த நியாமத்துகளையே பயன்படுத்தி கொண்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா அல்லாஹ் இல்லைன்னு சொல்றான். இப்ப உதாரணத்துக்கு வச்சுக்கிறோங்க, இப்ப வந்து நம்ம வந்து ஒரு படம் பார்க்க போறோம்னு வச்சுக்கிறோங்க. தியேட்டர்ல 3 மணி நேரம் ஒரு படம் ஓடுது. அந்த 3 மணி நேரம் படம் ஓடும்போது யாரு கொடுத்த நியாமத்தை பயன்படுத்தி நான் அந்த படத்தை பார்க்கிறேன்? இப்ப அல்லாஹ் நினைச்சேன், டேய் படத்துக்கு போறியா, தொழுவ போலையா, நான் கொடுத்த கண்ணை கழட்டி வச்சுட்டு போ, நான் கொடுத்த மூக்கை கழட்டி வச்சுட்டு போ, கிட்னியை கழட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? அப்ப அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளை பூரா அல்லாஹ்விற்கு மாற்றமாக நடக்கிறதுக்கு யூஸ் பண்றான். அங்க அவனுக்கு பார்க்கறதுக்கு கண்ணு தேவைப்படுது, அது அல்லாஹ் கொடுத்தது. கேட்கறதுக்கு காது தேவைப்படுது, அது அல்லாஹ் கொடுத்தது. யோசிக்கிறதுக்கு அந்த கதையை அப்படியே உள்வாங்கி அவனுக்குள்ள ஒரு ஹாப்பி ஆகுறதுக்கு மண்டை தேவைப்படுது, உள்ளம் தேவைப்படுது, அது அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்த அத்தனையும் வச்சுக்கிட்டு ஆனா என்ன செய்யறான்? அல்லாஹ்க்கு மாறு செய்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, கரண்ட் தான் நான், சரியா? இந்த ஃபேனுக்கு ஒரே கரண்ட் தான் வருது, ஆனா அது சுத்துது. இந்த லைட்டுக்கு அதே கரண்ட் தான் போகுது, அது வெளிச்சம் கொடுக்குது. ஏர்கோனுக்கு அதே கரண்ட் தான் போகுது, அது கூலிங் ஆகுது. அப்ப இது ஃபுல்லா அந்த கூவத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் தான் வேறுபடுதே தவிர அந்த கூவத்துல மாற்றம் இல்லை. கெட்டவனுக்கு நான் அந்த பவரை கொடுக்கிறேன், நல்லவனுக்கு நான் அந்த பவரை கொடுக்கிறேன், எல்லாரு கூடயும் நான் தான் இருந்து அந்த கூவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி நடக்கிறதுங்கிற முயற்சி வந்து உன் கையில தான். அதனாலதான் நீ செய்யற பாவத்துக்கு நான் தண்டனை கொடுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன விளங்கி வச்சிருக்காங்க, தப்பு செய்யறதுக்குலாம் அல்லாஹ் தான் காரணம். அவன் என் தலையில எழுதியிருக்காங்க, நான் அப்படிதான் நடக்கணும்னு, நான் என்னங்க செய்ய முடியும்? அப்படிலாம் கிடையாது. நல்லா விளங்கிக்கிறங்க. செய்யற பாவத்தையெல்லாம் செஞ்சு போட்டு அல்லாஹ் மேல போட்டாலும் கதைக்கு ஆகாது. அப்ப அவன் தான் எழுதியிருக்கான் அப்படின்னா அவன் ஏன் நரகத்துல போடணும்? நான் தான்ப்பா உன்னை இப்படி உலகத்துல பாவம் செஞ்சு வச்சேன், பையன் செய்ய வச்சேன், அதனால பரவாயில்ல நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் அப்படி சொல்லலாம்ல. அப்ப பாவம் என்பது, நன்மை என்பது நம்மளுடைய சொந்த முயற்சியில் செய்வது. பெருமைமிக்கவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொல்றாங்க, ஒரு பாவம், அதாவது இப்ப ஷரியத் மார்க்கம் சொல்லப்படுதா, ஏன் கிடைக்கிறாங்க அப்படிதான் சொல்லிட்டு தெரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க பாத்தீங்களா, போறாங்க, புறக்கணிச்சுட்டு போறாங்க பாத்தீங்களா, அதுதான் பாவத்தில் மிகப்பெரிய பாவம். சொல்றது யாரு? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம அவங்க சொல்லியிருப்பாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான் அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய காரியங்கள் சொல்லப்படும் போது அதை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள்தான் பாவிகளில் மிகப்பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே ரிவாயத்திலேயே சொல்றாங்க தொடர்ச்சியில, இப்போ ஒரு குர்ஆன் ஹதீஸ் எல்லாரும் இப்படி நர்வ இதை சொல்லி சொல்றோம்ல, அதை அலட்சியப்படுத்துறோம் பார்த்தீங்களா? இது வந்து சாதாரணமாக அறிவுரை சொல்லும்போது புறக்கணிக்கிறது. இது வந்து பாவத்தில் பெரிய பாவத்தை செய்யறான் அப்படின்னு ஆதாரத்தோட சில விஷயங்களை சொல்லி சொல்றோம்ல, அதெல்லாம் கேட்க முடியாதுங்க அப்படின்னு ஒருத்தன் புறக்கணிச்சா அவன்தான் பாவிகளில் முதன்மையானவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் சொல்றாங்க. பேரன்புமிக்கவர்களே, எதையெல்லாம் நம்ம வந்து சின்ன பாவம்னு நினைக்கிறோமோ அதுதான் மிகப்பெரிய பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உதாரணத்துக்கு ஒரு இமாம் வந்து என்ன செய்றார் அப்படின்னா, ஒரு பெண்மணியோட பழக்கம் ஏற்படுது சும்மா சாதாரண நடைமுறையில. அப்ப அந்த பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய வேலைக்கார பெண்ணை அனுப்பி இந்த இமாமை வந்து கூப்பிட வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை, அதை வந்து நீங்க பேசி தீர்த்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இமாம் போறார். போன உடனே அங்க என்ன நடக்குது அப்படின்னா, டக்குனு இவரை உள்ள கவுட்டோட அந்த பொம்பளை வந்து என்ன செஞ்ச பெண்ணு கதவை அடைச்சு சாத்தி லாக் பண்ணிட்டு, நான் சொல்றதுங்க நீங்க கேட்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா நான் உங்களை வேற மாதிரி உங்க பேரை கெடுத்துருவேன் அப்படின்னு. என்ன அப்படின்னா, எனக்கு உங்க மேல ஆசை இருக்கு, நீங்க வந்து என்னுடைய ஆசைக்கு நீங்க இணங்கணும். பக்கத்துல பார்த்தா ஒரு புள்ள இருக்கு. அப்ப இவங்க வந்து அப்படி இந்த புள்ளைய பாக்குறாங்க, என்னடா ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி செய்யறாளையோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாக்குறாங்க. புள்ள தடங்களா இருந்தா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுது அந்த பொம்பளை. புள்ள தடங்களா இருந்தா புள்ளைய போட்டுருவோம். அந்த இல்ல அல்லாஹ் வந்து சரி அப்படின்னா வேணாம், ஒண்ணும் வேணாம், நீங்க வந்து பிள்ளையும் ஒண்ணும் செய்ய வேணாம், என்னையும் நீங்க எதுவும் செய்ய வேணாம், அப்படி நீங்க ஒதுங்குறதா இருந்தா இந்த ஒரு பாவத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மது போத்தல் இருந்துச்சு, அதை எடுத்து இதை குடிங்க அப்படின்னு. அப்ப இவர் யோசிச்சாரு, எதுக்கு இந்த பொம்பளை தொடுவானே, அப்புறம் அந்த புள்ள கத்தும், கத்துனா அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும், குடிக்கிறதுங்கிறது நம்மளோட போயிரும் பாருங்களேன், கொஞ்ச நேரம் போதையில் ஆடுனாலும் அது நம்மளோட போயிரும், எந்த விபரீதமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிப்போன்னு குடிச்சிட்டாரு. குடிச்ச கையோட புத்தி தடுமாறி என்ன செஞ்சிட்டாரு, அந்த பெண்ணோடையும் ஜினா பண்ணிட்டாரு. அதற்கு அந்த சமயத்தில் தடையா இருந்த அந்த குழந்தையும் கொண்டுட்டாரு. அப்ப அவர் நினைச்சது இதுதான் லேசான பாவம், இதுதான் லேசான பாவம்னு நினைச்சாரு. ஆனா அந்த பாவம் கூட இருக்கிற இரண்டு பாவங்களையும் சேர்த்து பெரிய பாவங்களை செய்ய வச்சிருச்சு. அப்ப நம்ம எதையெல்லாம் இந்த உலகத்துல இது சின்ன பாவம் தானே அப்படின்னு நினைக்கிறோமோ அது வேறு விட்டு அதுதான் பெரிய பாவமாக விளைஞ்சி நம்மளை அல்லாஹ்விற்கு எதிராக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கிறோம். அதனால பேரன்புமிக்கவர்களே, இந்த பாவங்கள் பக்கம் நம்முடைய உள்ளம் திரும்பாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எங்கெல்லாம் அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிறதோ, மார்க்கத்தை பற்றி பேசப்படுகிறதோ, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறதோ, அங்கெல்லாம் நம்ம போறதுக்கு முயற்சி செய்யணும். அதை புறக்கணிக்கிறதுக்கு முயற்சி செய்யறதா, இன்னைக்கு என்ன மௌலிது தானே, நாளைக்கு பார்த்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு நாளே நம்ம உள்ளத்துல என்ன மாற்றம் ஏற்படும் நம்மளுக்கு தெரியாது. ஷைத்தான் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குவான்னு தெரியாது. அதனால நான் அல்லாஹ்வை பற்றின விஷயங்களை கேட்கறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்து கிடைக்கிறதுக்கு முதல் வாசல் எது அப்படின்னா அவனுடைய செவியை திறந்து நல்ல விஷயங்களை கேட்பது. இப்ப நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஹிதாயத்துடைய பாதை திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அதனுடைய மார்க்க கல்வி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம இந்த கேட்கும் விஷயத்தை புறக்கணிக்கிறோமோ, அல்லாஹ் சூரத்தில் கியாமாவுல சொல்லுவான், ஃபலா சத்தக வலா சல்லா. அதுக்கு முன்னாடி உள்ள ஆயத்துல என்ன சொல்லுவான் அப்படின்னா, வகுன்னா நஹூது மஅல் ஹாயிலீன் வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன் ஹத்தா அத்தானல் யகீன் ஃபமா தன்ஃபாஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன். நரகவாதிகளை பார்த்து சொல்லுவான், நீங்க எல்லாம் எதுக்கு நரகத்துக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? உலகத்துல என்னைய பத்தி பேசப்பட்டா நீங்க ஓடுவீங்க அப்படின்னு சொல்றான். ஃபமா தன்ஃபாஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன் ஃபமா லஹும் அனி ததிக்கிரத்தி மாரிலீன் கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா. அல்லாஹ் எப்படி சொல்றான் அப்படின்னா, என்னுடைய விஷயங்கள் ஒரு இடத்துல பேசப்படுதுன்னா அப்படியே யூட்டர்ன் பண்ணி அங்கிட்டு போறது, போனா பிடிச்சி உட்கார வச்சிருவாங்க. அப்ப இந்த விஷயத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்னா, கழுதையை போன்று, அதாவது சிங்கத்தை கண்ட காட்டு கழுதையை போன்று நீ இந்த உலகத்துல என்னுடைய பேச்சை கேட்காம நீ ஓடுன அப்படின்னு சொல்றான். எவ்வளவு கேவலமா சொல்றான் பாருங்க. நம்ம அப்படியே இங்கிட்டு போனா அப்படின்னு நம்ம ஈஸியா பேசுறோம். நீங்க அங்கிட்டு போனா உஸ்தாத் பிடிச்சி அமுக்கி வச்சிருவாரு, அதனால நீங்க அந்த பக்கமே தலையை காட்டக்கூடாது, போனை சைலண்ட்ல போடு. இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னா இந்த காலத்துக்கு தோதா நம்ம பேசுறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த செயலை நீ என்னுடைய பேச்சை கேட்பதற்கு காட்டு சிங்கத்தை கண்ட கழுதையை போல ஓடுன, அதனால இன்னைக்கு நீ இன்னைக்கு நரகத்துல வந்து நிக்கிற அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனால பேன்பு மிக்கவர்களே, இங்கேன்னு இல்லை, எந்த இடத்துல மார்க்க விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம அதை நேசிக்கணும், அதை விரும்பணும், போகிறதுக்கு முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.